2026ல உங்கள் ஓட்டு யாருக்கு?
தப்பான இடத்துக்கு வந்து தப்பான கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், என்னுடைய நெஞ்சில் யாரையும் என்னுடைய கடவுளுக்கு ஸ்தானத்தில் எங்கள் தளபதியை வச்சிட்ருக்கோம். அதிலே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய ஓட்டு வந்து யாருக்குன்னு சொல்லி நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
அதாவது டிவிகேல இருக்கிற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக இருக்கட்டும், ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் தற்குறி அப்படின்னு சொல்கிறாங்க, அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆனால் இந்த தற்குறின்ற வார்த்தையை கேட்டாவே ரொம்ப எரிச்சலாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஏதோ எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு கை நாட்டு வைக்கிறவங்கள தற்குறின்னு சொல்லி ஒரு சொல் உரையாடல் இருக்குது. அதுவும் ஒரு எந்த தமிழ் சொல்ல இருக்கிற பொறுத்த வரைக்கும் எந்த சொல்லுமே தப்பு கிடையாது. ஆனால் இவங்க வந்து தற்குறின்ற வார்த்தையே ஒரு கேவலமான வார்த்தையே இவங்க மாற்றிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவிகேவில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பருமே எல்லாருமே வெல் எஜுகேட்டட் பீப்புள்ஸ் தான், எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான். இவங்கள போயிட்டு ஒரு தலைமுறையாகவே இவங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இத்தனை நாள் வந்து நாங்கள் எஜுகேஷன் கொடுத்தோம், எங்களால் தான் எல்லாருமே கல்வி அறிவு பெற்றாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து எப்படி அவங்க வந்து ஒரு தற்குறின்னு சொல்கிறாங்க இளைஞர்களை? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஓகே, அதாவது விஜய் வந்தால் என்ன செய்ய போகிறாரு அப்படின்ற கேள்விகள் வந்து ஒரு சிலர் கிட்ட, ஒரு சில மகளிர் இருக்கட்டும், ஒரு சில மக்களாக இருக்கட்டும் கேட்குறாங்க. அவர் வந்து என்ன புதுசாக செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த நலத்திட்ட உதவிகளை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆனால் இவங்கள மாதிரி கொள்கையை வந்து பேப்பரில் எழுதிட்டு கொள்கைக்கு பதிலாக கொள்ளையடிக்கிற கூட்டம் வந்து டிவிகே கிடையாது. நான் வந்து தெளிவாக சொல்லிக்கிறேன். ஒரு சாமானிய தொண்டரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவார், எங்கள் தலைவரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவார். நாங்கள் வந்து கொள்ளையடிக்கிறதுக்கோ இல்லை கொள்கையை பேப்பரில் எழுதிட்டு காற்றுல பறக்க விடுறதுக்கோ அந்த கூட்டமோ நாங்கள் கிடையாது. ஒவ்வொருத்தருமே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏதேனும் ஒன்று என்னால் வந்து நல்ல உதவி வந்து நல்லது நடக்கும்னு சொல்லி நினச்சா அந்த இடத்துல வந்து நான் நிற்பேன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லலை. என் தளபதி 20 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருமே அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப யாரானா ஒரு கட்சி தலைவர்கள் இனிமேல் வந்து டிவிகேவை வந்து தற்குறின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ஆல்ரெடி பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இனிமேல் வந்து இன்னும் தீவிரமாக கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தலைமுறையாகவே வந்து அரசியல் பக்கம் திருப்பின பெருமை வந்து என் தளபதிக்கு மட்டும்தான் சேரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நானே பார்த்தீங்கன்னா தலைமை பண்புகள், இறையன்பு எழுதுன தலைமை பண்புகள், எந்த கட்சி தலைவரானா எந்த கட்சியில் இருக்கிற அடிமட்ட தொண்டனானா இந்த மாதிரி ஒரு புக்கை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு இப்போ இருக்கிற இளைஞர் இந்த மாதிரி படிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரே ஒருத்தரை காட்டிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இதில் இறையன்பு எழுதின புத்தகத்தில் ஒரே ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து என்னன்னு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இவங்க கேட்பாங்க, சும்மா புக்கை காட்டிட்டு இவங்க படிக்கிறதுல போல சும்மா பேருக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லி. இதில் ஒரு அட்டகாசமான அற்புதமான கருத்து இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அது இப்போ இருக்கிற நம்ம தளபதிக்கு சேர்ந்தது தான். இப்போ இருக்கிற அரசாங்கம் எந்தெந்த தலைமை பண்புகள் இருக்குன்னு நான் தெளிவாக நாலே நாலு டெப்ரேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன் உங்களுக்காக. ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா, சர்வாதிகாரம். ஹிட்லர் எப்படி ஆட்சி செஞ்சார் சர்வாதிகாரமாக, அந்த மாதிரி ஆட்சி தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா கட்டுப்பாடற்ற ஆட்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி ஆட்சி. தந்தை வழி ஆட்சியும் இவங்களே தான், கட்டுப்பாடற்ற ஆட்சியும் இவங்களே தான், சர்வாதிகார ஆட்சி இவங்களே தான். ஆனால் ஒன்றே ஒன்று, ஏன் ஜனநாயகன், என்னுடைய ஜனநாயகன், ஜனநாயகத்துக்கான அடையாளமாக ஜனநாயகன் வரார் 2026இல். அவருடைய ஜனநாயகத்துக்கான தலைமை பண்புக்கான ஆட்சி கண்டிப்பாக வரதான் போகுது. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
கேட்ட கேள்விக்கு நல்ல பதில் சொன்னீங்க. Thank you.